எல்லா நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பெரிய காரா சேவ் நல்லா மொறுமொறுப்பாக எப்படி செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோ ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் கடல மாவு 2 கிலோ எடுத்திருக்கேன். எடுத்து நல்லா சலிச்சு போட்டிருக்கேன். இதில் 1 கிலோ அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு வந்து காஞ்ச அரிசி மாவே அரைச்சி நான் சேர்த்துருக்கேன். காஞ்ச அரிசி மாவே போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இதுக்கு சோம்பு வந்து ஒரு 10 கிராமு போட்டுக்கலாம். அடுத்து வந்து உப்பு வந்து 1 கிலோவுக்கு 20 கிராமு. நம்ம 3 கிலோ மாவு போட்டிருக்கு, 60 கிராம் உப்பு போட்டுக்கோங்க. அடுத்து வந்து நம்ம இதுக்கு வந்து ஆப்ப சோடா கொஞ்சம் வைக்கணும். நான் அந்த வந்து சால்ட் வந்து நான் எடை போட்டு போட்டுட்டேன். ஆனால் நீங்கள் எடை போட்டு போட்டுக்கோங்க. ஆப்ப சோடா வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுக்கோங்க. ரெண்டும் சேர்த்தனா ஏன்னா ஒரு 5 கிராமு தான் வரும் ஆப்ப சோடா. அதிகமாக போடாதீங்க, வேணா ரொம்ப பொறு பொறுன்னு வந்துடும். அதனால் ஒரு 5 கிராம் ஆப்ப சோடா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பெருங்காயம் ஊற வச்ச பெருங்காயம் இருக்குது, அது கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஏன்னா கட்டாயம் பெருங்காயம் ஊற்றணும். நம்ம தண்ணி இருக்குன்னா தண்ணி போட்டிருக்கோம், பெருங்காயம் தூள் இருந்தாலும் தூள் போட்டுக்கோங்க. அடுத்து வந்து இது பூண்டு, காஞ்சி மிளகாய், இஞ்சி, இது மூணையும் சேர்த்து நம்ம அரைச்சிருக்கு. இதுக்கு வந்து அளவு வந்து 50 50 கிராமு மூணு சேர்த்து நம்ம அரைச்சி போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது நல்லா தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கோங்க. பூண்டு, இஞ்சி, காஞ்சி மிளகாய் இது மூணையும் நல்லா போட்டு அரைச்சி ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து கஸ்தாவும் நம்ம கட்டாயம் கொடுக்கணும். கஸ்தா வந்து 800 கிராமு ஆயிலு கொடுக்கணும். அந்த டப்பா வந்து 200 ml, அதனால் 4 டப்பா போட்டுக்கலாம் அதுக்கு. ஏன்னா இந்த காராசேவ் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்குது, கொஞ்சம் சாஃப்ட்னஸாக தான் இருக்கும், நல்லா பொறு பொறுன்னு. அதனால் அது 800 கிராமு ஆயில் நம்ம சேர்த்தாச்சு.
அடுத்து வந்து நல்லா இதை வந்து தண்ணி லேசாக விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது மிக்ஸ் பண்ணுறதுல கரெக்டாக மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா அந்த பசை இருந்துக்கினே இருக்கணும். நம்ம மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப தண்ணி ஊற்றிட்டோம்னா நம்ம கொல கொல கொலன்னு ஆயிரும். அது மாதிரி ஆகக்கூடாது. ஏன்னா இது கையில் தேய்க்கிறதுனால நல்லா கொஞ்சம் டைட்டாகவே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். பாருங்கள் எப்படி மிக்ஸ் பண்ணுறான்ட்டு. நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அடுத்து வந்து நம்ம இதை தேய்க்க வேண்டிய ஜாரை வந்து இந்த அளவுக்கு பெரிய ஹோல்ஸ் உள்ள காரா சேவை பார்த்துக்கோங்க. நல்லா பெரிய ஓட்டை உள்ளது தான். அதனால தான் இது இவ்வளோ நம்ம கஸ்தா ஆப்ப சோடாலாம் போடுறதுனால கரெக்டாக வரும். இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சு ஓரளவுக்கு நம்ம பசை வந்துச்சு பாருங்கள். ரொம்ப லூஸாக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு மீடியமாக டைட்லேயே இருக்கணும். ஏன்னா அப்போ தான் நம்ம தேய்க்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஆயில் ஊற்றி ரெடி பண்ணியாச்சு. சூடு வந்து நல்லா ஓரளவுக்கு தண்ணி விட்டா தண்ணி அடித்தோம்னா நல்லா கொஞ்சம் சட சடன்னு வர அளவுக்கு இருக்கிற சூடுலேயே நம்ம தேய்க்கணும். சூடு இல்லாமல் தேய்ச்சாலே கரைஞ்சிரும். ஓரளவுக்கு சூடு இருக்கிற அளவுக்கு தேய்க்கலாம். இப்போ மாவு போட்டு அமுக்கிடலாம். லேசாக நம்ம இதை வந்து தேய்க்கணும். ஏன்னா விழுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் வர்றதுக்கு. நம்ம அந்த அந்த பசை பிணைஞ்சதுனால நமக்கு கட்டாகாமல் க்ளீனாக வரும். நீட் நீட்டாக பாருங்கள். கொஞ்சம் லூஸாக இருந்தால் கூட கட்டாகி டக்கு டக்குன்னு விழுந்துடும். இது கட்டாகி விழாது, அப்படியே நீட்டாக தான் வரும். அது தேய்க்க தேய்க்க அதுக்கு அந்த மாவு வந்து அந்த பதமாக பிசைஞ்சிக்கிறது. பாருங்கள், இந்த மாதிரி மாவு விழுந்தோடனே அந்த கொஞ்சம் அந்த சூடுக்கு அவ்வளோ சூடு இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் அது கரெக்டாக இதாகும். எல்லாத்தையும் நம்ம தேய்ச்சிக்கலாம். நமக்கு இந்த மாதிரி கரண்டி இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம அடுத்து இந்த மிஷின்லேயே கூட பெரிய ஹோல்ஸ் உள்ளதை போட்டு நம்ம மிஷினில் கூட இது பண்ணிக்கலாம். ஏன்னா நம்மக்கிட்ட இந்த மாதிரி கரண்டி இருக்கிறதால கரண்டியில் செய்கிறோம். நம்ம கடைங்களில் மிஷினு அப்படி இல்லையா நம்ம வீடுங்களில் பெரிய கரண்டிங்க சின்ன ஹோல்ஸாக இருந்தால் கூட பரவாயில்ல போட்டுக்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா நமக்கு வந்து அந்த பொறு பொறுப்பு உள்ள வர்றது அளவுக்கு நம்ம அதில் கஸ்தாலாம் கொடுத்துக்கிறதுனால நல்லா பொறு பொறுன்னு இருக்கும். நல்லா பெரிய ஹோல்ஸில் போடும்போது நமக்கு சாப்பிட்றது நல்லா இன்னும் நல்லா அருமையாக இருக்கும்.
இந்த மாதிரி லேசாக கம்பி எடுத்து நம்ம கிளறணும். ஏன்னா கரண்டி போட்டோம்னா உடையிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் சும்மா கம்பியில் லேசாக இது பண்ணி கொஞ்சம் அரை வேக்காடு ஆகணுன்னே நம்ம கரண்டி போட்டு ஒரு திருப்பு திருப்பிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம கஸ்தா சோடாலாம் கொடுத்துக்கிறதுனால கொஞ்சம் சாஃப்ட்னஸாக இருக்கும் முறுக்கு. அதனால் இந்த மாதிரி கம்பியில் ஒரு திருப்பு திருப்பிக்கலாம். ஒரு பாதி வேக்காடு ஆயிடுச்சுன்னா நம்ம கரண்டியில் பாருங்கள், ஓரளவுக்கு கொஞ்சம் முறை கம்மியாயிடுச்சு. இதில் ஒரு அரை வேக்காடு ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நம்ம கரண்டி வச்சு ஒரு திருப்பு திருப்பிக்கலாம். அவ்வளோதான். அப்படி ஒரு பெரட்டு பெரட்டிட்டோம்னா மேலே இருக்கிறதெல்லாம் இன்னொரு வேக்காடு ஆயிரும் உங்களுக்கு. பாருங்கள், முறுக்கு நல்லா பெருசு பெருசாக தெரியுது பாருங்கள். அதே மாதிரி அந்த மாவும் நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இது இந்த காரா சேவுலேயே இது ஒரு பெரிய காரா சேவு இது. அதனால் அந்த சாஃப்ட்னஸ் வர்றதுக்கோசரம் அந்த இவ்வளோ நம்ம ஆயில் இதெல்லாம் போட்டுக்கிறதுனால கொஞ்சம் நல்லா சாஃப்ட்னஸாக வரும். அதே மாதிரி இதையும் நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாவோட பசை தான் நமக்கு நம்ம கட்டாகாமல் க்ளீனாக வருது பாருங்கள். ஏன்னா கொஞ்சம் லூஸ் ஆச்சுன்னா கூட நம்ம கட்டாகி கட்டாகி விழுந்துடும், சின்ன சின்னதாக வந்துடும் பீஸு. நமக்கு வந்து அந்த நீட்டாக பாரு கட்டாகாமல் வருது பாருங்கள். ரொம்ப டைட்டாக இருந்தாலும் நம்மளால் தேய்க்க முடியாது. ஓரளவுக்கு மீடியமாக இருக்கணும். பாருங்கள், தேய்க்க தேய்க்க எப்படி க்ளீனாக இறங்குது பாருங்கள். அதே மாதிரி இதுவும் வேக்காடு நல்லா கரண்டி போடாமல் ஒரு கம்பியில் வச்சு தான் நம்ம இதை வந்து இது பண்ணணும். லேசாக பிரித்து விடணும். கரண்டி போட்டோம்னா நமக்கு உடஞ்சிரும் எல்லாம் முறுக்குங்க.
இன்னும் கம்பி லேசாக நம்ம இது பண்ணி விட்டுக்கலாம். நம்ம ரெண்டாவது வேக்காடுக்கு ஒன்றா போட்டு ரெண்டும் ஒரே வேக்காடை விட்டுருவோம். பாதி வேக்காடுச்சுன்னா நம்ம எடுத்து வச்சுட்டு இது ரெண்டு வேக்காடாக தான் விடணும். ஏன்னா முறுக்கு சைஸ் பெருசாக இருக்கிறதுனால வேக்காடை ஒரே வேக்காடு விட்டோம்னா கலர் ஆயிரும். அதனால் ரெண்டு வாட்டி சேர்த்து ஒரே வாட்டி வேக்காடு விடும்போது க்ளீனாக நமக்கு வெந்துடும். ரெண்டாவது வாட்டி இது பண்ணும்போதும் நம்ம கரண்டி போடக்கூடாது. இந்த மாதிரி கம்பி போட்டு பெரட்டிட்டு ரெண்டு பெரட்டு பெரட்டி அள்ளிட்டோம்னா புல் வேக்காடு ஆயிரும் நமக்கு. வெந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். நம்ம எப்பவும் போல் அந்த ஆயில் முறை கம்மியாயிடுச்சுனாவே வேக்காடு ஆயிடுச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், முறுக்கு அப்படி நீட் நீட்டாக எப்படி இருக்கு பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்கும். ஏன்னா நம்ம பூண்டு, இஞ்சி, காஞ்சி மிளகாய் இதெல்லாம் அரைச்சி போட்டுக்கிறதுனால சாப்பிட்றதுக்கு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு மெயின் காரணமே பூண்டு தான். பூண்டோட டேஸ்ட்டு தான் இந்த முறுக்கோட டேஸ்ட்டு. அதனால் பூண்டை மறந்துடாதீங்க. இது எல்லாம் சேர்த்து போட்டு இந்த மாதிரி முறுக்கு போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். சரி, நம்மளே தொடர்ந்து நம்ம இந்த மாதிரி வீடியோக்களை போட்டே வரோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ஆதரவு கொடுத்த அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு புதுமையான வீடியோவை நம்ம போடலாம். நன்றி, வணக்கம்.